பொண்ணுக்கு தான் மாப்பிளை தேடிக்கிட்டு இருக்கேன்டா எங்க ஒரு வரணா அமைய மாட்டேங்குது நான் ஒரு மாப்பிளை சொல்றேன்டா எங்க தேடனாலும் அந்த மாதிரி ஒரு மாப்பிள்ளை கிடைக்கவே மாட்டாரு அப்படியா ஆமா பின்ன நாலு அஞ்சு வருஷமா போலீஸே தேடிக்கிட்டு இருக்காங்க ஆளு அகப்படவே இல்லன்னா பாத்துக்கோயேன் காய மூடா கிருத்து பையனை வாய மூடா நீ எல்லாம் ஒரு ஆளுன்னு வாங்கிட்ட சொன்ன பாரு தலைவலியும் ஜோரமும் அவன் அவனுக்கு வந்தாதான்டா தெரியும் நீ ஒரு பொட்ட பிள்ளைய பெற்று டேய் டேய் கோச்சுக்காதடா சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன்டா ஒரு ரைமிங்ல சொல்லிட்டேன் சாரிடா உன் பொண்ணு வேற என் பொண்ணு வேறையாடா இருடா இருடா பார்த்து முடிச்சலாண்டா இருடா ஏன்டா உன் பொஞ்சாத்திய கடத்திட்டு போயிட்டாங்கன்னு பேசிக்கிட்டு இருக்காங்க நீ என்னடானா கதை அடிச்சுக்கிட்டு இருக்க நானும் அதையே தான் கேட்க வந்தேன் கடைசியில நானும் உங்க கூட சேர்ந்து கதை பேசவே ஆரம்பிச்சிட்டேன் ஏன்டா ஒரு பொஞ்சாதி மேல அக்கறை இல்லாம உட்காந்துக்கிட்டு இருக்கியடா டே என் பொண்டாட்டி மேல எனக்கு இல்லாத அக்கறை உனக்கு எதுக்குடா சரி அப்படியே அவ்வளவு அக்கறை இருந்தாலும் சரி போய் கூட்டிட்டு வா ஆனா ஞாபகம் வச்சுக்கோ போன வாரம் நீ அவகிட்ட வாங்கின ரெண்டாயிரம் ரூபாய் கடன் ஞாபகம் வச்சுக்கோ ஐயோ ஆமா ஆமா மறந்தே போயிட்டேன் அண்ணே சீக்கிரமா கிளம்புனே அன்னைக்கு மட்டும் அவங்க காணாம போனது தெரிஞ்சும் நீங்க இப்படி உக்காந்துட்டு இருக்கீங்கன்னு தெரிஞ்சிச்சு அவ்வளவுதான் ஒரு மாசத்துக்கு ஊடு பெருக்க விட்டுருவாங்க ஞாபகம் இருக்கட்டும் ஆமாண்டா ஆமாண்டா சரி சும்மா நச்சுக்கு ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வருவோம் வரியா சரி வாங்கண்ண போவோம் டே டே ஃபேண்டா அப்பெல்லாம் வாங்கின்னு போவண்டா என்ன ஏதாவது படுத்துக்கிறதுக்கு போறீங்களா இல்ல அக்காவை தேட போறீங்களா தான் என்னது படத்துக்கு போறீங்களா டே டேய் படத்துக்கு போறதுன்னா சொல்லுங்கடா நாங்களும் வரும் போய் ரொம்ப நாளாச்சு அதுவும் நாலு பேர் சேர்ந்து போய் ரொம்ப நாள் ஆச்சுடா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடிதான் ஏதோ ஒரு மனச பொண்ணு தேடணும் மாப்பிள தேடணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தாரு இப்ப என்னடானா படத்துக்கு வர்றாரு யாராவது அந்த மனசு பாத்தீங்களா ஏ ஓவரா ஓட்டாத அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம் வாங்க போலாம் கரெக்டா அந்த ஃபோர் வே ரோட் பிரிட்ஜ் கிட்ட வர சொல்லுமா நான் சொன்ன பணத்தை எடுத்துட்டு வர சொல்லு ஹலோ எங்க கேக்குதா அந்த கொலைகார பாவி எங்களை ஏ இருக்காங்க நான் சொன்ன மாதிரி 1 லட்சம் ரூபாய் பணத்தை எடுத்து வந்து கொடுத்துருங்க இல்லனா என் நகையெல்லாம் எல்லாம் ஹலோ மீனம்மா உன்னை நாங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம் மீனம்மா எனக்கு தெரியுது அனிதா நிற்கிறது எனக்கு தெரியுது மீனம்மா நீ ஒன்றும் பயப்படாத காசோடு வந்துக்கிட்டே இருக்கேன்

வச்சிரமா வச்சிரமா வச்சிர அனிதா நீ ஒண்ணு வரதப்படாத நீ என்னோட வீட்டுக்காரர் உன்னோட வீட்டுக்காரர் வந்து நம்மள காபாத்திடுவாங்க அக்கா எனக்கு ஒண்ணு நம்பிக்கை இல்ல அக்கா அப்படி எல்லாம் நம்பிக்கை தலவே விடாதம்மா ஆயிரம் தான் உங்களுக்குள்ள மனசுல இருந்தாலும் உங்க வீட்டுக்காரங்க உங்களை காபாத்த வருவாங்க யோ இதெல்லாம் நல்ல வாய்க்கே பேசறல்ல வாய்க்கு சம்பாதிக்க அண்ணா நீ திருடி சம்பாதிக்கற யாமமா வேற தரம் வாய்க்கு சம்பாதிக்கலாம் அண்ணா ஒரு தடவை வேற தர மாட்டறேன் என்ன இந்த மாதிரி என்ன குண்டம்மா வாய் நீளுது இல்ல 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 திருடுங்க சார் உண்மை தான சொல்றேன் நீங்க ஷேவ் எல்லாம் பண்ணிட்டு ஹேர் எல்லாம் பண்ணிட்டு சும்மா ஹேண்ட்சமா போய் நில்லுங்க மேனேஜர் தருவாங்க உங்களுக்கு அந்த அளவுக்கு இருக்கு நீ சொல்றது என்ன இப்படியே பேசியே இறங்கி தப்பிச்சு ஓடிட இவளுக்கு வேற வேற வேலையே இல்லை யாருடா என்னாச்சு தான்டா டே நீ ரொம்ப விளையாட்டுத்தனமா இருக்க ஒழுங்கா போய் காப்பாத்தலாவா படத்துக்கு போலான்னு சொல்லி படத்துக்கு இப்ப பாரு ஃபயர் கூட்டிட்டு வந்திருக்க இதெல்லாம் ரொம்ப தப்புடா டே சும்மா இருடா அவன் தான் நகைய கேக்குறானே கொடுத்துட்டு வர வேண்டியது தானே நகையை கொடுக்க மாட்டாலாம் ஒரு லட்ச ரூபா பானை வந்து குடுக்க சொல்றான் ஆமாண்டா அவங்க எப்படி இருந்தாலும் ஒரு பத்து பதினஞ்சு சாரம் நகை இருக்குமா இப்படிதான் கொடுக்க முடியும் அது கம்பேர் பண்றப்ப ஒரு லட்சம் அப்புறம் உயிர் முக்கியம்லடா என்ன இவரு ஏன்டா உனக்கு அன்னி மேலே பாசமே இல்லையா ஆயிருந்தா இருந்தாலும் நீ ஒரு வேலை சூறாவது அவங்ககிட்ட வாங்கி சாப்பிட்டுருப்படாடா அதெல்லாம் எனக்கு ரொம்பவே பாசம் அதிகம்தான் ஆனால் நீங்கள் நினைக்கிற மாதிரி எங்கள் அன்னி போட்டிருக்கிறது அத்தனையும் தங்க நகை இல்லை எல்லாம் கவரிங் நகை எது கவரிங் நகையா ஆட ஆமண்டா எந்த திருடனும் தெரில கிறுக்கு பயலாக இருப்பானாட்டிங்குது கவரிங் நகைக்கும் தங்க நகைக்கும் கூட வித்தியாசம் தெரியல இதுகளை கடத்திட்டு போய் வச்சிட்டு இருக்கான் ஐயோ என்னடா சரி உன் கொஞ்சம் கடத்தி கொடுத்துட்டு வந்துடலாம் என்னடா ஆடா அவ கடக்காடா தங்க நகையை விட கவரிங் நகை தான்டா அவளுக்கு ரொம்ப பிடிக்கும் தங்க நகையை தொலைச்சா கூட ஒன்றும் சொல்ல மாட்டா ஆனா கவரிங் நாகை தொலைஞ்சு போச்சுன்னா ஊட்டையே ரெண்டா ஆக்கிடுவா இது என்னடா இது ஆட உண்மைதான்டா நீ வேணா அடுத்த வாரம் ஒரு கவரிங் நகையை கொண்டாந்து கொடுத்துட்டு தங்க நகை வேணும்னு கேளாண்டே எடுத்து கொடுத்துருவா நல்ல பொஞ்சாதே நல்ல புருஷன் நல்ல குழந்தை நல்லா வருவீங்கடா ஏம்மா, குண்டம்மா, ஏம்மா லட்டையம்மா, ரெண்டு பேரும் பெட்ரோல் காசு வெச்சிருக்கீங்களா? யோ, கர்தர தான் கர்தற. பெட்ரோலுக்கு காசு வெச்சிரு கூட கர்த மாட்டே냐 நீ. அது இங்க விட்டே கேக்குற. ஏப்பா தம்பி, நீ கர்தத்துக்கு புதுசா? ஆமாங்கா ஏதோ ஐந்து பொழுது கா பாத்துக்கிட்டு இருக்கே. ஏப்பா நீ சரியான கிறுக்காரப் ஆட்டிங்கடா. என்னக்கா, ஓவரா பேசிக்கிட்டு தெரியற. இன்ன என்னடா லூசு பைலே, வா நீ என்ன மரியாதை குறையுது. இன்ன என்னடா லூசு. போற என்ன ரெண்டு பேரோட பேச்சே வேற மாதிரி இருக்கு பின்ன என்னடா நாங்களே கை காய்கறி வாங்குறதுக்கு கடைக்கு போறதுக்கு வண்டி இல்லாம நின்னுட்டோம் நல்ல வேளை வண்டியை கொண்டு வந்துட்டே சரி வேறலாம் அப்படி வரப்ப நீ ஏன் ஒரு ட்ராமாவ கிரியேட் பண்ணே சரி நாமளும் அதுல ஒரு கதா பாத்திரமா மாறிடுவோம்னு தான் நானும் மாறிட்டே ஏண்டா நான் போட்டுக்கிறது பூரா கவரிங் மேக அது கூட தெரியல உனக்கு நீ எல்லாம் என்னடா திருட இது கவரிங் மேகையா

பொண்டாட்டி உயிர் போகறத கூட வரமாட்டானாங்கட்டிங்குது. 이르டி 이르டி அவங்க கதைய ஊட்லவே வெச்சிடவும். மாடல்ல இவங்க கதையும் முடிப்போம். தம்பி! ஒழுங்கா ஒரு வேளைக்கு போடா. இல்லன்னா ஒழுங்கா திரடாவது கத்துக்கோ. இந்த அக்கா போடுறதெல்லாம் கவینگ மகனே. பச்ச குழந்தை கூட தெரியும். உங்களுக்கு தெரியலையே. இதுக்கு என்ன புனி போடுவ

அந்த காடி கத்தி மூலையில வச்சு நரகாம் சொல்றேன் நீங்க என்னடானா இங்க குடிச்சு கூத்து இருக்கீங்க இன்னைக்குங்களே